ஆமாம்மா, என்னுடைய பெயரோ அந்தரங்க மாதர்மெச்ச சுந்தர வடிவழகி மச்ச விழியழகி.
ஆ ஆ மச்ச வெளியழகி.
அம்மா உச்சமில்லாத ரூபி.
ஆ சரி, உச்சமில்லாத ரூபி. ஆ
ஏன்டி இப்படி தப்பு தப்பா பேசுற?
நீ சொல்றதானே சொல்ற.
மச்ச விழியழகி உச்சமில்லாத ரூபி என்று சொல்லக்கூடிய பாலப்பருவம் உள்ள சோழ குயில போல என்னுடைய பெயரோ செண்பகவல்லி.
அப்படியா?
ஆமா, என்னோட பேர் என்ன?
ஆஹா. ஆ, சொம்புகல்லி.
சொம்புவல்லியா? ஏய், செண்பகவல்லி.
செம்புகவல்லியா?
ஆமா, என்னுடைய பெயர் செண்பக மலர் போல் இருப்பதனால் செண்பகவல்லி.
சரி சரி. ஆ சரி.
செண்பகவல்லியாக நான் இருந்தாலும் உன்னோட பேர் என்ன?
ஆறு பேரு.
உன் பேரு?
எனக்கு வெக்கமா இருக்குதா?
ஏய், இப்ப என் பேர் கேட்ட நான் சொன்னேன். உன்னோட பேர் கேட்ட நீ பேர் சொன்னோம்னா என்னடி பேர் சொல்றது என்ன? ஒரு பொம்பளைக்கு பொம்பளைக்கு பேர் சொல்றதுக்கு என்ன வெக்கமா?
ஏய் வருஷா போ உள்ளார போ.
என்ன போய் அப்படி வெக்கம்?
என் பேர் மினிபஸ் முனியம்மா.
என்ன மினி பஸ் மினியம்மாவா? என்னடி எல்லாம் பஸ் சமாச்சாரமா இருக்குது.
ஆமா,
என்ன பஸ்? எங்க பஸ் எல்லாம் இந்த ரோட்ல போகுது, உன்னோட பஸ் எதுல போகுது?
இந்த பஸ் தார் ரோட்ல பஞ்சாயத்து ரோட்ல எல்லாம் ஓடாது.
அப்புறம்
இது லைசன்ஸ் இல்லாத வண்டி.
லைசன்ஸ் இல்லாத வண்டியா?
இது ஓடுறதெல்லாம் சோளக்காடு, கம்மங்காடு, குச்சிக்காடு, கரும்பு காடு, பருத்தி காடு, வாழைக்காடு, மஞ்சக்காடு, வரப்பழம் வாய்க்கால், மூலையில் முடக்கால், சந்தில் பொந்தில், பாலத்து கடியில, மோரி கடியில, ரொம்ப அவசரமா இருந்தா கரெக்ட் சந்தில் விவசாய முள்ளு மரக்குள்ள தான் ஓடும்.
ஏண்டி உன்னோட பஸ் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் போகுது, பஞ்சர் ஆயிராது?
இது லப்பூர் டயரா இருந்தா பஞ்சர் ஆகும்.
அப்புறம்
இது கான்பூர் கூதத்தோல் பஞ்சர் ஆகாது.
என்ன தோல்?
கான்பூர் கூதத்தோல்.
இப்படியாப்பட்ட தோல் நான் இதனால் வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை. அப்படி ஒரு தோல் இருக்குதா? சரி, பஸ்ல டிக்கெட் சமாச்சாரம் எல்லாம் எப்படி?
ஆளை பொறுத்து.
ஆளை பொறுத்துனா
சின்ன சின்ன பசங்க தான் இவன் நாட்டை ஏறுனா 10 பைசா 5 பைசா கொடுத்துட்டு ஏறலாம்.
யாரு? எந்த மாதிரி பசங்க?
இது மாதிரி.
இந்த மாதிரி பசங்களா? ஏன் அவங்களுக்கு மட்டும் அப்படி கம்மி?
அவங்க ரெண்டு கையில டேரிங் பிடிச்சி ஓட்ட தெரியாது,
அதனால சரி, இன்னும் மைனர் பசங்களுக்கெல்லாம்
கம்மி ரேட்டு. மைனர் பசங்க இருக்கிறாங்க பாரு,
எந்த மாதிரி பசங்க? இந்த மாதிரி பசங்களா? நான் பின்னாடி உட்காந்து பாரு, தொங்கிட்டு இருக்கிறாரு பாரு, அதோ தொங்குறாரு பாரு உள்ள பின்னாடி உட்காந்துக்கிட்டு.
இது மாதிரி கிராய்க்கெல்லாம் 30, 50, 100, 200, 250 இப்படி.
ஏன்டி அவங்களுக்கு மட்டும் அவ்வளோ ரேட் அதிகமா இருக்குது?
ஐயோ, அவங்க கல்லும் முள்ளுன்னு பார்க்க மாட்டாங்க, குண்டும் குழின்னு பார்க்க மாட்டாங்க, பிய்யி காடு நல்ல இடம் பார்க்க மாட்டாங்க. வண்டி சிக்குனா போதும், டாப்பு கீரில் கிர்ன்னு பாட்டுவாங்க.
அப்படியா?
அப்படின்ட்டு பாப்பா.
அதனால சரி, இன்னும் வயசான ஆம்பளைங்களுக்கெல்லாம்
அவங்களுக்கு ரேட் அப்படி. வயசானவங்களுக்கு 1 ரூபா, 1.5 ரூபா, 2 ரூபா,
இந்த மாதிரி ஆளுங்களுக்கு
50 பைசா. இந்த பாரு, இந்த டிக்கெட்டுக்கெல்லாம் 30 பைசா. இதுக்கு இதுக்கெல்லாம் 30 பைசா.
ஏன்டி அவங்களுக்கு ரொம்ப கம்மியா இருக்குது?
அவங்க அரை கட்டிங்க அடிச்சுக்குவாங்க. வெடி வெடி அவசரம் இல்லாம நிதானமா லொடக்கு லொடக்கு
ஓ அப்படியா?
வண்டி தேமானமாவாது.
சரி, உன்னோட வண்டியில ஒரே முட்டை எத்தனை பேர் ஏற முடியும்?
அது எவ்வளவு கிரகம் இருந்தாலும் ஒவ்வொரு டிக்கெட் தான் ஏறி இறங்கும்.
அப்படியா? ஏன் ஒரே விட்டா ரெண்டு பேர் மூணு பேர் ஏறினா என்ன ஆகும்?
டயர் வேட் ஆயிராது.
ஓ, அதனால ஒரு ஆள் தான் ஏற முடியும். சரி, நாங்களும் பெட்ரோல் பங்குல அடிக்கிறோம்.
அடிக்கிறது.
ஆ?
சிரிச்சு சிரிச்சு வளர்த்த வழி எடுத்துக்கிட்டாமா ஆயாவி கதையை உனக்கு கண்ணு.
ஆமாம்மா, அது மட்டும் இல்லாமல் ஆமா, ஆமாம்மா.
நினப்படுத்துக்கிச்சு என்னால. உன் பேர் செண்பகவல்லி.
ஆமா.
ஆ.
இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையார் யார் என்று தெரியுமா?
ஆ, உங்க அப்பா அம்மா யார்? யாரு?
நான் சொல்றேன்.